ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த தழையை பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த தழை வந்து அருமையான மருந்துங்க. எவ்வளவு மருத்துவம் வந்தாலும் இதுக்கு உள்ள பவர் இதுக்கு தான், இதுக்கு மட்டும்தான் தெரியும். அவ்வளோ சூப்பரான இந்த ஒரு மூலிகை இது. இது வந்து மூக்கரட்டி தழைன்னு சொல்லுவாங்க. எத்தனை மருந்து வகைகள் வந்தாலும், இந்த கிட்னியில் கல்லை போக்குறதுக்கான மருந்து வந்தாலும் இந்த தழைக்கு உள்ள பவர் மட்டும் போகவே இல்லை. அவ்வளோ அருமையான மருத்துவ முறையை இது வச்சுருக்கு. இந்த தழை அடக்கியிருக்கு, இதுக்குள்ளே இருக்குது. இப்போ இந்த மாதிரி கொடியாக இருக்குது பார்த்திங்களா? இந்த கொடியை வந்து இது மாதிரி எடுத்துகிட்டு வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி கழுவிட்டு நல்லா ஒரு பெரிய 2 லிட்ரு 3 லிட்ரு 5 லிட்டருனா ஒரு 5 லிட்ரு தண்ணி கொதிக்க விட்டுறணும். கொதிக்க ரொம்ப கொதிக்கக்கூடாது, மிதமான சூட்டில் வச்சு அப்படியே லைட் சூடு பண்ணணும். ரொம்ப கொதிக்கக்கூடாது. நல்லா குடிக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக சூடு பண்ணி நம்ம நிப்பாட்டி வச்சிடணும், ஆற வச்சிடணும். காலையிலே ஒரு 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 குண்டானில் தண்ணி நம்ம வந்து 5 லிட்ரு 6 லிட்ரு இந்த மாதிரி நம்ம தண்ணி இதை வந்து இதை போட்டு நல்லா இதை கட்டையோடு இதை அப்படியே நறுக்கலாம். இந்த கட்டையோடையே நறுக்கி நறுக்கி சின்ன சின்னதாக கத்திரிக்கோலால் இந்த கட்டையோடையே நறுக்கி கட் பண்ணி எல்லாத்தையுமே பயன்படுத்தலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே இது எல்லாம் தழை மட்டும் கிடையாது, இந்த கட்டையும் பயன்படுத்தலாம். இதுக்கு என்ன பவர் அப்படின்னா, சத்தியமாக சொல்கிறேன், இது வந்து அவ்வளோ நல்ல அருமையான மூலிகை. இதுக்கு உதாரணம் எங்கள் அம்மா தான். கிட்னியில் கல், அதான் கிட்னியே அழுகி போச்சு, ஒரு கிட்னியே அழுகி போச்சு, இனிமேல் பிழைக்கவே மாட்டாங்க உங்கள் அம்மா. ஒரு கிட்னியோட பாதித்து அந்த ஒரு கிட்னி பாதிச்சிருச்சு, அதை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்க முடியாது. அதனோட பாதிப்பு இன்னொரு கிட்னி தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இருப்பாங்க, ஒரு 2 மாதம் 3 மாதம் இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து போட்டாச்சு. வயசு இல்லை அவங்களுக்கு. அப்போ வந்து வயசு 80 வயசு 70 வயசு ஆகிடுச்சு, ஆப்ரேஷன் பண்ண முடியாது, அவங்க தாங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா 8 வருஷம் இருந்தாங்க. நம்பினா நம்புங்க, நம்பலைன்னா அது கடவுளுக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா 8-9 வருஷம் வந்து வாழ்ந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இப்போ எத்தனையோ மூலிகை வகைகள்லாம் வந்திருக்கு, எத்தனையோ மருந்து வகைகள் வந்திருக்கு, கல் எடுக்கிறதுக்கு மிஷின் வந்திருக்கு, அறுவை சிகிச்சை வந்திருக்கு. அதெல்லாம் விட இதுக்கு உள்ள பவர் இதுக்கு மட்டும்தாங்க இருக்குது, இந்த அருமையான மருந்து. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா 9 வருஷம் 8 வருஷம் வாழ்ந்தாங்க. இந்த தழையை வந்து இதே மாதிரி இந்த கட்டையை அப்படி நறுக்கி நறுக்கி அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அருவாமனையில் அப்படியே கட் பண்ணுவாங்க சின்ன சின்னதாக. கீரை நறுக்கோம்ல அந்த மாதிரி அப்படியே நறுக்கி கிட்டத்தட்ட ஒரு 6-7 லிட்ரு குண்டானில், ஈய குண்டானில் தண்ணி வச்சுருவாங்க காலையிலே அடுப்பில். இதை கழுவிட்டு 3-4 தடவை கழுவிட்டு அதில் போட்டுருவாங்க. அந்த தண்ணியை தான் எங்கள் அம்மா பொழுதுனைக்கும் கொடுப்பாங்க. நாங்கள் போனாலும் எங்களுக்கு அந்த தண்ணி தான் மொண்டு கொடுப்பாங்க குடிக்கிறதுக்கு. தண்ணி கேட்டோம்னா எங்கள் அம்மா அந்த தண்ணி தான் மொண்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி மூலிகைங்க இது. ஆச்சரியம்னா ஆச்சரியம் எங்களுக்கெல்லாம் உண்மையிலே இந்த தழையோட பயன் வந்து அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சு. இது சும்மா கொல்லையில் கிடக்கும் போவோம், நாங்கள் பார்த்துருக்கோம், காலில் மிதிச்சிட்டு போயிருக்கோம், என்னென்னமோ பண்ணிட்டு போயிருக்கோம்.
சும்மா இதை சாதாரணமாக மதிச்சிட்டு இருந்தோம். இது என்னன்னே தெரியாதுன்னு வச்சிங்களேன், ஏதோ ஒரு கொடி புல் கீழே கிடக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு எவ்வளோ பெரிய பவுனு இது, இது எவ்வளோ பெரிய மூலிகை அப்படின்னு அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. எங்கள் அம்மா உயிரோடு இருந்த பிறகு தான் எனக்கு தெரிஞ்சது. நாங்களும் போவோம், வீட்டுக்கு போனோம்னா எங்களுக்கு எல்லாருக்கும் அந்த சொம்பில் ஒரு சொம்பு தண்ணி மொண்டு கொடுப்பாங்க, அதையும் நாங்கள் குடிப்போம். எங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி நாங்கள் வந்து அதிகமாக எங்கள் வீட்டுக்காரர் பசங்க எல்லாருக்கும் நாங்களும் இந்த மாதிரி தண்ணியை தான் வச்சு வச்சு குடிக்குவோம். அருமையான மருந்து இது வந்து மூக்கரட்டின்னு பேர். நீங்கள் 1000 சொல்லுங்கள், மருந்து மாத்திரை வந்துச்சு, இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, கல் கரைக்கிறதுக்கு மிஷின் வந்துச்சு, அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. செலவு இல்லாத ஒரு அருமையான பொருள் இந்த தழை. கிட்டத்தட்ட ஒரு 45 நாள் நீங்கள் சும்மா தினமும் குடிக்கலாம், இது தப்பு கிடையாது. தினமும் குடிக்கிறதுனால நம்ம பிள்ளைகளுக்கு கொடுத்து பழக்கிறதுனால கிட்னியில் கல்லே சேராது. அப்படி சேர்ந்தே போச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு 40 நாள் 90 நாள் அதை குடிச்சிங்கன்னா கல் தானாகவே கரைஞ்சிரும். ஆப்ரேஷன் பண்ண அவசியம் இல்லை, வேறு மருந்து மாத்திரை சாப்பிடணும் அவசியம் கிடையாது, அவசியமே இல்லை. அவ்வளோ பொண்ணு இது வந்து தங்கம்னு கூட சொல்லலாம்னு சொல்லப்போனால் அந்த அளவுக்கு இதில் மேலே நம்பிக்கை வச்சு சாப்பிடுங்க. அதுக்கு முன்னே எங்களுக்கு இந்த தழையை பற்றின அருமை தெரியாது. இப்போ தான் இதை பார்த்த உடனே எடுத்து கடையணும் போல் சாப்பிடணும் போல் இருக்கும், குடிக்கணும் தண்ணி குடிக்கணும் போல் இருக்கும். அந்த மாதிரி மூலிகை இது. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் யாருக்காவது இந்த மாதிரி கல் கிட்னியில் பிரச்சனை அப்படின்னா, கிட்னி ப்ராப்ளம் நிறைய பேர்த்துக்கு இப்போ வருது சர்வசாதாரணமாக. ஆனால் தினமுமே உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தண்ணியை வந்து கொதிக்க வச்சு வச்சுருங்க. ஒரு 5 லிட்டர் 6 லிட்டர் தான் நம்ம குடிக்க போகிறோம் ஒரு நாளைக்கு. சாதாரணமாக தண்ணி மொண்டு குடிக்கிறது இந்த தண்ணி மொண்டு குடிக்கிறது இது ஒன்றும் கசப்பெல்லாம் எதுவும் கிடையாது, நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக செய்யும்போது நம்ம கிட்னிங்கிற ஒரு ப்ராப்ளத்தில் கிட்னி நீங்கள் மறந்தே போடலாம், அதில் எந்த பிரச்சனையும் வராதுன்னு அர்த்தம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்து பழக்குங்க. முதல்ல உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்து பழக்குங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கும் கிட்னி ஃபெயிலியர் தான் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இதை கொடுத்து பழங்க. இது பேர் மூக்கரட்டி தழைன்னு பேர். அருமையான மருந்து. இதை விட வேறு உலக அதிசயம் வேறு எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு இந்த தழையோட பெருமை எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த ஒரு மூலிகையோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.